அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போடு பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலிய பிரதமர் பேசியிருப்பதாகவும், மேலதிகமான தாக்குதல்களை காசாவுக்குள் தொடர்கிற போது இந்த யுத்தத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் இஸ்ரேலிய அரசாங்கம் நினைக்கிறது என்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் நமக்கெல்லாம் தெரியும், அந்த வீடியோவில் யார் யாரெல்லாம் பேசியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, மொசாதினுடைய முன்னாள் தலைவர் பேசியிருக்கிறார், ஷின்பத்தினுடைய முன்னாள் தலைவர் பேசியிருக்கிறார், இஸ்ரேலுடைய இராணுவ புலனாய்வு அமைப்புகளுடைய தலைவர்கள் 8200வினுடைய தலைவர், அமானுடைய தலைவர் என்று இவர்கள் எல்லாரும் பேசியிருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய அடக்குமுறை தாக்குதல்கள் இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது, காசாவையொட்டி பாலஸ்தீன நிலப்பரப்பிலே மேலதிகமாக நடைபெற்ற சம்பவங்கள் என்ன, இதையொட்டி சர்வதேச மன்றத்திலே என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றோடு காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு 668வது நாளாக இருக்கிறது என்கிற நிலையில இன்றைக்கும் பலவிதமான சம்பவங்கள் காசாவுக்குள் நடந்தேறி வருகிற அதே நேரத்தில் காசா மீது புது வகையான தாக்குதல்களையும் மேலதிக உக்கிரமான தாக்குதல்களையும் நடத்துவதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் இஸ்ரேலிய அரசாங்கமும் தயாராகி வருகிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அமெரிக்காவினுடைய ஃபைனான்சியல் டைம்ஸ் வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்திகளை அல் ஜசீராவும் இன்றைக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போடு பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலிய பிரதமர் பேசியிருப்பதாகவும், மேலதிகமான தாக்குதல்களை காசாவுக்குள் தொடர்கிற போது இந்த யுத்தத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் இஸ்ரேலிய அரசாங்கம் நினைக்கிறது என்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து இஸ்ரேல் காசாவுக்குள்ள தோல்வி அடைந்து வருகிறது. அந்த தோல்வியின் உச்சத்தை அவர்கள் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் மேலதிகமாக தற்போதும் தாக்குதல்களை நடத்துவதற்கு நினைக்கிறார்கள். இதற்கான காரணம் என்னன்னா, அரசாங்கத்தை பாதுகாக்கணுங்கிறத தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை இஸ்ரேலுடைய பொதுமக்களே நன்கு அறிந்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மேலதிகமான தகவல்கள்ல காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவ நிவாரண அமைப்பினுடைய இயக்குநராக, டைரக்டர் ஜெனரலாக செயல்படக்கூடிய முகம்மது அபு அபாஷ் அவர்கள் அல் ஜசீராவுக்கு பேசியிருக்கிறார்கள். அவர் பேசியிருக்கக்கூடிய செய்திகள்ல காசாவுக்குள் உதவி வருவதாக உலகமே தற்போது பேசுகிறது. ஆனால் காசாவுக்குள் கிடைக்கக்கூடிய உதவிகள் தேவையான உதவிகளில் 1% கூட கிடையாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா 25 லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. 25 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு வெறும் 30 லாரிகள், 25 லாரிகள், 50 லாரிகள் உள்ளே உணவுகள் வருவதால எந்த விதமான நலவும் ஏற்பட போவதில்லை. அப்படி வருகிற லாரிகளையும் பாதிக்கு மேற்பட்டவற்றை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அவர்களுக்கு தோதுவாக இருக்கக்கூடிய அவர்களுடைய அடிமைகளாக இருக்கக்கூடிய யாசர் அபு ஷபாபினுடைய படைகளும் பறித்துக் கொள்கின்றன, அபகரித்துக் கொள்கின்றன என்கிற நிலையில ஒரே ஒரு சதவீதம் கூட எங்களுக்கு தேவையான உணவுகள் உள்ளே வரவில்லை என்கிற செய்திகளை இன்றைக்கு உலகத்திற்கே சொல்லியிருக்கிறார் மருத்துவ நிவாரண அமைப்பினுடைய டைரக்டர் ஜெனரல் அவர்கள். இந்த நிலையில தான் நேற்றைய தினம் காசாவுக்குள் 80 லாரிகள்ல தான் உணவுகள் உள்ளே நுழைந்ததாகவும், இந்த 80 லாரிகள்லையும் 30க்கு மேற்பட்ட லாரிகளை அங்கிருக்கக்கூடிய ஆயுத குழுக்கள் திருடி இருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீனத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய, இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய யாசர் அபு ஷபாபினுடைய தலைமையில இஸ்ரேல் இராணுவத்தினுடைய பாதுகாப்போடு தான் இந்த லாரிகள் திருடப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய மிக முக்கியமான மருத்துவர்கள்ல, புகழ்பெற்ற மருத்துவர்கள்ல 24 மருத்துவர்கள் மிக கடுமையான சித்திரவதைகளின் கீழ் இஸ்ரேலிய சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை தாண்டி 2023 அக்டோபர் 7ஆம் தேதிய தாக்குதலுக்கு பிறகு இதுவரைக்கும் காசாவுக்குள்ள 400க்கும் மேற்பட்ட மருத்துவ அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால். இதுல மிக முக்கியமாக பேசப்பட்டவர் தான் கமால் அத்வான் மருத்துவமனையினுடைய டைரக்டர் ஜெனரலாக செயல்பட்ட டாக்டர் ஹுசாம் அபு சஃபியா உள்ளிட்ட கிட்டத்தட்ட 24க்கு மேற்பட்ட முக்கியமான மருத்துவர்கள் கடூழிய சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். மின்சார தாக்குதல் உள்ளிட்ட, மின்சார சித்திரவதை உள்ளிட்ட பலவிதமான தண்டனைகளும் சித்திரவதைகளும் இவர்களுக்கு வழங்கப்படுகிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு காசாவினுடைய அரச ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில இதுவரைக்கும் கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் காரணமாக காசாவுக்குள்ள 94 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 497 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற ஆபத்தான கவலைக்குரிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்காவினுடைய பிரதிநிதிகள் சபையினுடைய 13 ஜனநாயக உறுப்பினர்கள் ஒரு கடிதம் ஒன்றை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தில் பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். பாலஸ்தீன அரசாங்கத்தை ஒரு அரசாங்கமாக நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் விடுத்திருக்கிறார்கள். இப்ப நிலைமையை நீங்க பார்த்தீங்கன்னா உலகத்துல பல நாடுகளிலும் இருக்கக்கூடிய பல முக்கியமானவர்களும் குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். அதையும் தாண்டி நேற்று சிட்னியில நடைபெற்ற ஆர்ப்பாட்டம்ங்கிறது நம்முடைய வீடியோவிலையும் 90,000 பேர் கலந்து கொண்டார்கள். அங்குள்ள போலீஸ் இந்த அறிக்கையை சொல்லி இருக்கிறாங்க. போலீசுடைய அறிக்கையை இப்படி இருக்கும்னா அப்ப எத்தனை லட்சம் பேர் கலந்து இருப்பாங்க என்று யோசிச்சுக்கிறீங்க என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருந்தோம். நேற்றைய சிட்னியினுடைய ஆர்ப்பாட்டத்தில் கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள் என்று சிட்னியில இருந்து வெளிவரக்கூடிய ஊடகங்கள் சொல்லக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே அந்த காட்சிகளை ஸ்கை நியூஸாக இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாவினுடைய ஊடகங்களாக இருந்தாலும் சரி, BBC, Al Jazeera அத்தனை பேரும் ஒளிபரப்பியிருப்பதை நீங்க பார்த்திருப்பீங்க. சிட்னியினுடைய புகழ்பெற்ற போர்ட்டை நோக்கி இருக்கக்கூடிய பாலம் முழுவதும் நிறைந்து வழிந்தது. கடுமையான காற்று, கடுமையான மழையிலும் அத்தனை பேரும் கலந்து கொண்டிருந்தார்கள். ஜூலியன் அசாஞ்ச் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள், விக்கிலீக்ஸினுடைய நிறுவனர் என்கிற செய்திகளை நம்ம சொல்லியிருந்தோம். அதை தாண்டி ஆஸ்திரேலியாவினுடைய முன்னாள் ஃபாரின் மினிஸ்டர், ஆஸ்திரேலியாவினுடைய தற்போதைய சிட்னி மேயர் உள்ளிட்ட பல பேர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள். மனிதநேயம் தலைக்கிறது. உலகம் முழுவதும் இப்படியான அழுத்தங்கள் உருவாகிற காரணத்தினால்தான் இன்றைக்கு ஆஸ்திரேலியா 20 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நாங்கள் காசாவுக்கு ஒதுக்குகிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இது இந்த ஆர்ப்பாட்டத்தை கண்டு பயந்து கண்துடைப்புக்காக செய்கிற வேலை. ஆனால் ஆர்ப்பாட்டக்காரர்கள் வைத்த கோரிக்கை என்னன்னா, ஆஸ்திரேலியா கண்டிப்பாக பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்பதுதான். அதை எப்பொழுது செய்ய போகிறார்கள், அடுத்த கட்ட நகர்வு ஆஸ்திரேலியாவினுடைய எப்படி இருக்க போகிறது என்பது அந்த அரசாங்கத்தினுடைய முடிவை பொறுத்து தான் அமைந்திருக்க போகிறது என்கிற நிலையில முன்னாள் இஸ்ரேலுடைய இராணுவ தளபதிகள், இராணுவத்தின் உயர் அதிகாரிகள் எல்லோரும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறாங்க. அல் ஜசீரா மட்டுமில்லை, இஸ்ரேலுடைய இஸ்ரேலி ஹயோமாக இருக்கலாம், எடியோ தஹரனோத்தாக இருக்கலாம், அவர்களுடைய பல பிரபலமான ஊடகங்கள் இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவில் யார் யாரெல்லாம் பேசியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, மொசாதினுடைய முன்னாள் தலைவர் பேசியிருக்கிறார், ஷின்பத்தினுடைய முன்னாள் தலைவர் பேசியிருக்கிறார், இஸ்ரேலுடைய இராணுவ புலனாய்வு அமைப்புகளுடைய தலைவர்கள் 8200 தலைவர், அமானுடைய தலைவர் என்று இவர்கள் எல்லாரும் பேசியிருக்கிறாங்க. முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர்கள் அதிலே பேசுகிறார்கள், கடற்படையினுடைய முன்னாள் தளபதிகள், விமானப்படையினுடைய முன்னாள் தளபதிகள், அதே போன்று பல உயரடுக்கு பிரிவுகளுடைய தளபதிகள் என்று முன்னாள் தலைவர்கள் பல பேரும் அந்த வீடியோவில் பேசியிருக்கிறாங்க. அதில் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, நீதியாக தொடங்கிய யுத்தம் அதனுடைய இராணுவ இலக்குகளை நோக்கங்களை அடையவில்லை, இனி நீதியாக இருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்ம எந்த ஒரு இலக்கையுமே காசாவுக்குள்ள அடையலை, பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிக்கலை, பாலஸ்தீனத்தினுடைய ஆட்சியை கைப்பற்றலை, நம்முடைய பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வரலை, பொதுமக்களை கொன்று குவிச்சது மட்டும்தான் மிச்சமாக இருக்கிறது. எனவே இராணுவ தோல்வி இது என்பதை இஸ்ரேலுடைய முன்னாள் இராணுவ தளபதிகள், பாதுகாப்பு அமைச்சர்கள், முன்னாள் அமைப்புகளுடைய தலைவர்கள் என்று பல பேரும் சேர்ந்து ஒரு வீடியோவாக வெளியிட்டிருக்கிறாங்க. அவ்வளவு அழுத்தமாக இருக்கிறது. தோல்வியை அவர்கள் அத்தனை பேருமே ஒப்புக்கொள்கிறார்கள், நெத்தன்யாகுவை தவிர. ஏன்னா அவருக்கு அந்த ஆட்சியை கையில வச்சுக்கணுங்கிறதுக்காக அதை ஒப்புக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் எந்த அளவுக்கு அவர்களுடைய அறிக்கை இருக்குதுன்னு சொன்னா, ஆபரேஷன் கித்தியோன் வேகன்ஸ் என்கிற பேர்ல தான் இந்த காசா மீதான தாக்குதல்களை ஆரம்பிச்சாங்க. இதுல நாம் எந்த விதமான சாதனைகளையும் நிகழ்த்தவில்லை. இஸ்ரேல் தோல்வியின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது. இந்த யுத்தத்தை நிறுத்தினா மட்டும்தான் தோல்வியில இருந்தாவது பாதுகாத்துக்கலாம் என்கிற செய்திகளை இஸ்ரேலுடைய முன்னாள் தளபதிகள் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள், பகிரங்கமாக கேவலமாக ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கு. ஒன்றை மட்டும் மனசுல வச்சுக்கிறோங்க, எவ்வளவு பெரிய பெரிய இராணுவங்கள் எல்லாம் இஸ்ரேலிடத்தில் தோற்றிருக்கிறது. 1967களில் 6 அரபு நாடுகள் வெறும் 6 நாட்கள்ல இஸ்ரேலிடத்தில் தோல்வி அடைந்த நிலையில 2 ஆண்டுகளை நெருங்கி கொண்டிருக்கிற போதும் இன்னும் காசாவுக்குள் இஸ்ரேலால் ஜெயிக்க முடியவில்லை எனும் போது பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு அல்லாஹுடைய அருள் காரணமாக எவ்வளவு பலமாக இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். அவங்களுக்காக நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க.
இன்றைக்கு கூட அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை வெளியாக இருக்கு. என்னன்னா, நேற்று நீங்க பார்த்திருப்பீங்க, இஸ்ரேலுடைய ஒரு பணைய கைதி எலும்பும் சதையுமாக ரொம்ப மெலிஞ்ச நிலையில பங்கருக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் வீடியோக்கள் பரவி கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவுக்கு உடனடியாக எதிர்வினையாற்றி இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, நாங்கள் அவர்களை மீட்டெடுப்போம், அவங்க பசியில தடுமாறுறாங்க, அவங்க தான் உண்மையிலே ஹக்கபி போன்றவர்கள், அதாவது அமெரிக்காவுக்கான இஸ்ரேலுடைய தூதுவர்கள் போன்றவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, உண்மையிலே காசாவுக்குள்ள பஞ்சத்துல வாடுகிறது எங்களுடைய பணைய கைதிகள் தான் என்றெல்லாம் சொல்லியிருக்கிற போது இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு ஊடக அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் கடந்த காலங்களில் விடுதலை செய்த பாலஸ்தீன போராளிகளால் விடுதலை செய்யப்பட்ட பணைய கைதிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. நாங்க எப்படி இருக்கிறோமோ அப்படி அவங்களும் இருந்தாங்க. இப்பொழுது அவர்கள் இருப்பதை போன்றுதான் நாங்களும் இருக்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா, எங்களுக்கு எது உண்ண கிடைக்கிறதோ அதை அவங்களுக்கு கொடுக்கிறோம். இதற்கான காரணம் ஒன்றே ஒன்றுதான், எங்களுடைய மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம். பணைய கைதிகளாக இருந்தாலும் அவர்களை எங்களுக்கு சரிசமனாக நடத்த சொல்லி இருக்கிறது. எனவே அவர்களுக்கு எங்களுக்கு கிடைக்கிற உணவை அவர்களுக்கு கொடுக்கிறோம். நாங்கள் ஏதாவது சாப்பிட்டால் அவர்களுக்கும் கொடுக்கிறோம். நாங்கள் சாப்பிடலன்னா அவங்களுக்கும் கொடுக்கறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இருப்பதை அத்தனை பேரும் பகிர்ந்து உண்ணுகிற ஒரு நிலைதான் இருக்கிறதே தவிர, உங்க ஆக்களுக்கும் சேர்த்து உணவு கொடுக்கணும்னா முதல்ல பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு உணவு கொடுங்க, அவங்களுக்கு உணவு வந்தா தான் இவங்களுக்கு நாங்கள் கொடுக்க முடியும் என்று சொல்லி ISLAM சொல்லுகிற கட்டளை பிரகாரம் தான் நாங்கள் இந்த காரியங்களை செய்து வருகிறோம் என்று சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாத்திலே மிகச் சிறந்தது எது என்று கேட்கும்போது பசித்தவர்களுக்கு உணவளிப்பது என்று சொன்னார்கள். எனவே அதை நாங்கள் கடைபிடிக்கிறோம் என்பதை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இன்றைக்கு சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுடைய வெளியுறவு அமைச்சகத்தினுடைய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இஸ்ரேலின் எடியோத் அஹ்ரனோத் என்கிற பத்திரிகை இன்றைக்கு பல முக்கியமான செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. அதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கும்போது ஆச்சரியப்பட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, உலகளாவிய ஊடகங்களில் இஸ்ரேலுடைய நிலை இவ்வளவு மோசமாக இத்தனை நாட்களில் இருந்ததில்லை அப்படிங்கிறாங்க. இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை இவ்வளவு காலமா பிம்பத்தை எப்படி உண்டாக்கினாங்க? எவ்வளவு உலகத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, எங்க ஒரு குண்டு வெடிச்சாலும் எங்க ஒரு அநியாயம் நடந்தாலும் அதுக்கெல்லாம் காரணம் என்ன சொல்லிடுவாங்கன்னு கேட்டா முஸ்லீம்கள்ன்றுவாங்க. இஸ்லாமியர்களையும் முஸ்லீம்களுடைய செயல்பாடுகளையும் QURAN ஐயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சர்வதேச மட்டத்தில் எப்படி ஆபத்தானவங்களா காட்டினாங்கன்னா அவங்களோட மீடியா பவரை வச்சுக்கிட்டு தான் காட்டினாங்க. ஆனால் இந்த காசா போர் ஆரம்பிச்சதுல இருந்து இஸ்ரேலுடைய மீடியா பவர் மொத்தமாக தோல்வி அடைந்திருக்கிறது. CNN நம்புவதற்கு மக்கள் தயாராக இல்லை, BBCயை நம்புவதற்கு மக்கள் தயாராக இல்லை, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் நம்புறதுக்கு மக்கள் தயாராக இல்லை, டைம்ஸை நம்ப தயாராக இல்லை. இப்படி அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எந்த ஊடகங்களையும் மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை என்கிற நிலையில தான் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரியினுடைய அதிகாரிகள் எடியோத் அஹ்ரனோத் என்கிற அவருடைய பத்திரிகைக்கு வழங்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, சர்வதேச ஊடகங்கள்ல எங்களுடைய நிலை இவ்வளவு மோசமாக இதுவரைக்கும் இருந்ததில்லை. எந்த அளவுக்கு மோசமாயிட்டோம்னு சொல்லி சொன்னா, அரசியல் ரீதியாக நாம ஊடகங்கள்ல இருந்து விலகி நிற்கிறோம், நம்ம செய்திகளையே பிரசுரிக்க மறுக்கிறாங்க. இஸ்ரேலுடைய ஊடக குரல் முடக்கப்பட்டிருக்கிறது, எல்லா ஊடகங்களுமே நமக்கு எதிராக திரும்பிவிட்டன. நாங்கள் அனுபவிக்கிற இந்த மோசமான சூழ்நிலைகளுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தூதரகங்கள் சரணடைந்து விட்டன என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, நிறைய பொய்களை முன்ன சொல்லுவாங்க. அவங்க சொன்னாலே அதுதான் உண்மைன்னு சொல்லி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் பரப்பிய நிலை போக தற்போது காசாவினுடைய உண்மை நிலையை பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இந்த எழுச்சி இடம்பெறுவதற்கான காரணமே ஊடகங்களில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாடுகள் திரும்பி இருப்பதுதான். எனவே ஊடக ரீதியாக இஸ்ரேல் தோல்வி அடைந்திருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் அவர்களை ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நடக்கிற இந்த நிகழ்வுகள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக மாறிவிட்டது. யுத்தம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மன்னிக்க முடியாத குற்றத்தை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் அரசாங்கமும் செய்கிறது என்று இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஒல்மர்ட் இன்றைக்கும் பேசியிருக்கிறார். இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர்கள் ஒருவர் தான் எஹுட் ஒல்மர்ட். எஹுட் பராக் அவரும் ஒரு முன்னாள் பிரதமர்கள் ஒருவர். முன்னாள் பிரதமர்களும் தற்போது வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அக்டோபர் 7ஆம் தேதி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலுக்கு எதிராக செய்த தாக்குதல்களுக்கும் இஸ்ரேல் தற்போது பாலஸ்தீனத்துக்குள்ள செய்து வருகிற அநியாயங்களுக்கும் எந்த வித்தியாசத்தையும் எங்களால் பார்க்க முடியல அப்படிங்கிறாரு இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஒல்மர்ட். அவங்களை பொறுத்தவரை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அக்டோபர் 7ஆம் தேதி மாபெரும் அநியாயம் செய்ததாக அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க செஞ்சது அநியாயம், ஆனா இப்ப நீங்க செய்கிறது அதை விட பெரிய அநியாயம், ரெண்டுக்குமே டிஃபரெண்ட் தெரியல. அதை தாண்டி நீங்க பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மக்ரான், அதே போன்று பிரித்தானியாவுடைய பிரதமர் ஸ்டாமர், இவங்க எல்லாரும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க போறோம் என்று சொல்லும் போது இவர்கள் யூதர்களுக்கு எதிரானவர்கள், பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறாங்க என்று சொல்லி குற்றம் சாட்டுறீங்க. இது அபத்தமானது, இது பொய்யானது, போலியானதுங்கிறாரு. அவங்க யூதர்களுக்கு எதிரானவங்களும் இல்லை, அவங்க பயங்கரவாதத்தை ஆதரிக்கவும் இல்லை, தீவிரவாதத்தை ஆதரிக்கவும் இல்லை. ஆனால் நீங்க இந்த யூத எதிர்ப்பு, யூதர்களுக்கு எதிரானவர்கள் என்கிற மாயையை உண்டாக்கி உங்க பிழைகளை மறைக்க பார்க்குறீங்க. நீங்கள் தான் குற்றவாளி, அவர்கள் குற்றவாளி அல்லன்னு சொல்லி இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய பாதுகாப்பு படைகளுடைய முன்னாள் தளபதியாக செயல்பட்ட இஸ்ரேலி ஜிவ், இவர் தான் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் தளபதியாக செயல்பட்டவர். அவர் இன்றைக்கு பகிரங்கமாக பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருக்கு இஸ்ரேல் ராஜதந்திர ரீதியிலேயே ஒரு வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிற, இதற்கு காரணம் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தான் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலிய பிரதமருக்கும் இஸ்ரேலுடைய இராணுவ தளபதி இப்பொழுது இருக்கக்கூடிய இயால் ஜமீருக்கும் இடையில பெரிய பிளவுகள் உண்டாகிவிட்டது. இயால் ஜமீர் யுத்தத்தை நிறுத்தணும்னு பார்க்கிறாரு, இஸ்ரேலிய பிரதமர் யுத்தத்தை தொடரணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா இயால் ஜமீருக்கு படைகள் கொல்லப்படுகின்றன என்கிற கவலை, இஸ்ரேலிய பிரதமருக்கு ஆட்சி பறிபோய்விடும் என்கிற கவலை, இவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த சண்டையால உண்மையிலேயே அழிவது இஸ்ரேலுடைய இராணுவத்தை சேர்ந்தவர்கள் தான் என்று சொன்னது மட்டுமல்லாம பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தோல்வி அடையும் என்று சொன்னீர்கள், அது நடக்கவில்லை. அதே போன்று பணைய கைதிகளை திரும்ப நாங்கள் எடுத்துக்கிட்டு வந்துருவோம், உயிரோட மீட்டு கொண்டு வருவோம் யுத்தம் நடத்தின்னு சொன்னீங்க, இது எதுவுமே செய்யப்படலை. இது எல்லாம் செய்வோம் செய்வோம் என்று வெற்றியினுடைய ஒரு மாயை தோற்றத்தை நீங்கள் உண்டாக்கினீர்களே தவிர இதுவெல்லாம் உண்மை அல்ல. இதை இஸ்ரேலிய மக்கள் இன்றைக்கு அழகாக புரிந்து கொண்டார்கள். இஸ்ரேலிய அரசாங்கம் எந்த விதமான வெற்றிகளையும் அடையாத நிலையிலையும் மீண்டும் மீண்டும் யுத்தத்தை தொடர்வதற்குத்தான் அவர்கள் நினைக்கிறார்கள். காரணம் என்னன்னா, ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களுடைய தேவையாக இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு பேசியிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய முன்னாள் இராணுவ தளபதி இஸ்ரேலி ஜிவ் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாடுகள் சர்வதேச அளவில் தோற்றம் பெற்று வருகிற அதே நேரம் இஸ்ரேலுடைய அரசாங்கம் இஸ்ரேலுடைய இராணுவத்திற்கு எதிரான செயல்பாடுகள், கருத்துக்கள், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய அநியாயங்களை பற்றியெல்லாம் இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களே தற்போது பேச ஆரம்பித்து விட்டார்கள். இஸ்ரேல் தோல்வி அடைகிறது என்பதை திரும்ப திரும்ப அவர்கள் விவரிக்கக்கூடிய செயல்பாடுகளை எல்லாம் நம்ம அவதானிக்க முடிகிறது. எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே என்கிற உயரிய கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.